இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தை அடுத்து பலியானோர் எண்ணிக்கை முப்பதாக உயர்ந்துள்ளது. உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல பிரதேச மாநிலங்களில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பித்தோராகார், பாவுரி, டேராடூன் மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. டேராடூனில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்று இருபது மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ளது. டேராடூனை ஒட்டியுள்ள ரிஸ்பானா, பிண்டல், ஜகான் நதிகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஆங்காங்கே நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாவுரி மாவட்டத்தில் ஒரு கிராமம் முழுக்க தீவு பகுதியாகவே காட்சியளிக்கிறது. அந்த பகுதியில் உள்ள இருநூற்று ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்தோர் அங்கிருந்து வெளியேற இயலாமல் தவித்து வருகின்றனர். அவர்களை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கும் பணி நடந்து வருகிறது. இதையடுத்து உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல பிரதேச மாநிலங்களில் மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுக்கு பலியானோர் எண்ணிக்கை முப்பதாக உயர்ந்துள்ளது. இதேபோன்று மேற்கு வங்க மற்றும் பீகார் மாநிலங்களிலும் கனமழை காரணமாக எழுபதாயிரத்திற்கும் அதிகமானோர் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர்.